Hi all, welcome to Nithya T N P S C. So இன்றைக்கி நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஸோ படிப்புத்தொகை தேர்வுகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவி தொகை தேர்வு. ஸோ அதாவது என்என் என்எம்எம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. So National Means cum Merit Scholarship. So இந்த இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். ஸோ எந்த வருஷம் லான்ச் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. ஸோ இதில் வந்து எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வருஷத்துக்கு ப பன்னிரெண்டாயிரம் வந்து கிடைக்கும். அந்த பன்னிரெண்டாயிரம் வந்து அவங்க நைன்த்து போகிற வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த என்எம்எம்எஸ் அப்படின்ற இந்த டெஸ்ட்டை பற்றி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு ஊரக பகுதி மாணவர்களுக்கான திறனாய்வு தேர்வு, அதாவது ட்ரஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு அந்த அந்த டைமில். ஸோ இது வந்து நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது என்எம்எம்எஸ் அந்த எக்ஸாம் வந்து நை எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இந்த ட்ரஸ்ட் அப்படின்றது நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ எந்த வருஷம் அப்படின்றத நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இதுதான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி இதில் வந்து நூறு மெம்பர்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, ஃபிஃப்டி கேர்ள்ஸு ஃபிஃப்டி பாய்ஸு. இதில் எவ்வளோ ஸ்காலர்ஷிப் தருவாங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் திறனறிவு தேர்வு. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தான் வந்து தொடங்கப்பட்டுச்சு. ஸோ இது வந்து யாருக்கு அப்படின்னா டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ சரிங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் மெம்பர்ஸை செலக்ட் பண்ணி பத்து மாதத்துக்கு வந்து அமௌண்ட் வந்து தருவாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வீதம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு இவங்களுக்கு பெனிஃபிஷியரி கிடைக்கும். ஸோ இதில் வந்து எல்லா சலுகைகளும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து பெற்றுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தது டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்த ஸ்கீமை வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஸோ இதில் லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ ஏழ்நூற்றி ஐம்ப ஏழ்நூற்று ஐம்பது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் எழுநூற்று ஐம்பது ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஸ்காலர்ஷிப் வந்து பெறுவாங்க. ஸோ எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து நை லெவன்த்துக்கான ஸ்காலர்ஷிப் எக்ஸாம். ஸோ இதுதான் இன் இங்கே வந்து நான் வந்து உங்களுக்கு டேப்லெட் காலம் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.